மத்திய கொழும்பு இந்து மகா வித்தியாலய மாணவர்களுக்காக ஜனகன் அறக்கட்டளை ஏற்பாட்டில் கிரிக்கெட் விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் அசோக் ரங்கநாதனின் வழிகாட்டலிலும் பெற்றோர்கள் ஒத்துழைப்புடனும் பாடசாலை மட்டத்தில் விளையாட்டுத் துறையை ஊக்குவிக்கும் நோக்கில் ஒருநாள் கிரிக்கெட் பயிற்சி முகாம் முகத்துவாரம் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக சிம்பாப்வே தேசிய அணியின் முன்னாள் சகலத்துறை கிரிக்கெட் வீரர் மற்றும் அணித் தலைவரும் தற்போது சர்வதேச பயிற்சி ஆலோசகருமான டட்டேண்டா டைபு கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நேரடி பயிற்சிகளை வழங்கினார். கிரிக்கெட் நுட்பங்கள், அணிச் செயற்பாடு, ஒழுக்கம் மற்றும் மனப்பாங்கு வளர்ச்சி குறித்த அவரின் ஆலோசனைகள் மாணவர்களிடம் பெரும் ஊக்கத்தை ஏற்படுத்தின. நிகழ்வின் நிறைவில் பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சர்வதேச தரத்தில் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன.